இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நன்மைக்காக உங்கள் பொருளிலிருந்து நீங்கள் என்ன செலவு செய்த போதிலும் அதில் அல்லது நீங்கள் என்ன நேர்ச்சை செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதனை நன்கறிகின்றான். அன்றியும் நேர்ச்சை செய்த பின் அதை நிறைவேற்றாத அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்பவர் ஒருவருமே இல்லை. இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரு விஷயத்தை நீங்கள் என்ன செலவு செஞ்சாலும் அல்லது நீங்கள் என்ன நேர்ச்சை செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதனை நன்கு அறிகிறான். ஒரு நேர்ச்சைன்னா என்ன? நேர்ச்சைனா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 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 தேவை நமக்கு வருது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு டெலிவரி இல்லை ஒரு குழந்தை தேவை, அல்லது ஏதோ ஒரு கல்யாணம் நடக்கணும், அல்லது ஏதோ ஒரு தேவை, இவன் ஸ்கூலில் 10th pass ஆகணும், ஏதோ ஒன்று. இப்போ ஒரு தேவை வரும்போது டக்குன்னு நம்ம என்ன சொல்கிறது, வாய் விட்டுறது அல்லாட்ட, நீ இது நடத்தி கொடுத்தீன்னா நான் வந்து உனக்கு ஒரு ஆடு அறுக்கிறேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணிடுறது. இப்போ அது முடிஞ்சிருச்சுன்னா, இவன் நீ கேட்ட காரியம் நடந்துருச்சுன்னா நீ என்ன பண்ணணும், அந்த ஆடு அறுக்கிறேன்னு சொன்னதை நீ செய்யணும். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நீ நேர்ச்சை செஞ்சிட்டேன்னா அப்போ நம்ம என்ன நினைப்போம், நம்ம தான் மனசுக்குள்ளே நினச்சி ரகசியமாக துவா கேட்டிருப்போம், எவனும் கேட்கல, இப்போ நடந்துருச்சு, ஏன்டா ஆடு அறுக்கலன்னு ஊரில் இருக்கிறவன் கேட்பானா? கேட்பான். ஆனால் அவன் நோட் பண்ணிட்டான்ல, டேய்மா அன்னைக்கு விட்டதானே வாயிலேருந்து சொல்லிட்டு இல்லை, அது மனசுபூர்வமாக சொல்லிட்டு இல்லை. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அதை அல்ல அதனே அல்லாஹ் நன்கறிகிறான், எனக்கு தெரியும் நீ யார் திருடன்னு எனக்கு தெரியும். அப்போ அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான், அப்படி நிறைவேற்றாத அந்த அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்பவர்கள் ஒருவரும் இல்லை. அப்படி சொல்லிட்டு என்கிட்ட மாற்றி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவி கிடைக்காதுங்கிறான். இப்போ இதுலேயும் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும் என்னன்னா, இந்த ஹிக்மத்து வந்து இந்த நேர்ச்சைங்கிறது மார்க்கத்தில் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், இவர் ரொம்ப ஈமான்தாரிங்க, நேர்ச்சை பண்ணார்னா அப்படியே நடந்துக்குவார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக நேர்ச்சை பண்ணுறதே ஈமானில் குறைபாடு தான். இது என்ன அல்லாட்ட டீல் பேசுறது, நீ இது கொடுத்தா நான் உனக்கு அது கொடுப்பேன். அப்போ அல்லாஹ்க்கு ஆடு தேவையா? பிச்சை கேட்கறது ஒழுங்காக பிச்சை மட்டும் கேட்கணும், எல்லாம் எனக்கு இது கொடுன்னு தான் கேட்கணும். இது கொடுத்தா நான் உனக்கு ஆஃபர் தரேன், உனக்கு ஒரு சூப்பர் ஆடு வாங்கி கட்டி வச்சிருக்கிறேன், வேணுமா? அப்போ நீ என்ன பண்ணுற, என் வேலையை நீ செஞ்சு கொடு. இது வந்து ஒஸ்ட்டு இருக்க இல்லையா? ஆனால் இது கூட செஞ்சுட்டு பேக் அடிக்கிறான்னா இவன் யார்? இவன் அதை ஆக ஒஸ்ட்டு இவன். புரியுதா? ஒன்று நீ சந்தோஷத்தில் அல்லாவுக்கு அறுத்தினா அது வேற விஷயம், புரியுதா? உனக்கு ஒரு நல்ல காரியம் நடந்துருச்சு, நீ அறுத்து குர்பானி கொடுத்தனா உனக்கு ஒரு நல்ல விஷயம், அது நேர்ச்சையில் கிடையாது. நீயா அல்லாவுக்கு கொடுக்குற, ஏழைங்களுக்கு கொடுக்குற அப்படிங்கும்போது அது ஏதோ ஒரு சந்தோஷத்தில் ஏதோ பண்ணுற அப்படின்ட்டு எடுத்துக்குவான். ஆனால் இது வந்து அல்லாஹ்கிட்ட வந்து டிமாண்ட் பண்ணுறது, நீ இது கொடுத்தா நான் உனக்கு வந்து 10 பேர் 10 ஏழைக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படி. இதுவன் யாருன்னா கஞ்சன். இப்போ ரசூலா அதான் சொல்கிறாங்க, நேர்ச்சைங்கிறது அல்லாவுக்கு வந்து தேவை கிடையாது, இது கஞ்சங்கிட்ட இருந்து பணத்தை வெளியே ரிலீஸ் பண்ணும் அவ்வளோதான் அப்படின்றாங்க.
அது நடக்கிறது தான் நடக்கும், கரெக்டாக அது நடந்திருக்கும். உன் மைண்டில் அது அந்த குறுக்கு புத்தி வந்திருக்கும், அது அல்லாஹ் நடத்தி வைக்கிறதா இருக்கும், நீயா தண்டமாக செலவு பண்ணுறதா இருக்கும். ஆனால் இது நேர்ச்சை பண்ணுறதெல்லாம் யார் பண்ணுவாங்க? கிட்டத்தட்ட கஞ்சன்கள் மட்டுமே தான் செய்யக்கூடிய வேலை. என்னை பொறுத்த நான் பார்த்த வரைக்கும் ரசூல்லா வந்து எங்கேயுமே நேர்ச்சை பண்ண மாதிரி இல்லை, அது பண்ண மாட்டாங்க ரசூல்லா, புரியுதா? அப்போ இது வந்து அல்லாஹ் இது ஒரு புத்தியை வந்து இந்த இடத்துல சொல்கிறான்.